நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எந்த விதமான பெரிய செலவும் இல்லாமல், மாந்திரிக பூஜைகள் செய்யாமல், தாயத்தோ மையோ பயன்படுத்தாமல் பணவரவு அதிகரிக்க செய்யக்கூடிய ஏதாவது முறை இருக்கிறதா, அதை நீங்கள் எங்களுக்கு சொல்ல முடியுமா என்று கேட்டிருந்த நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய சகோதரிக்காகவும் இதுபோன்று கேட்க நினைக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. பணவரவு அதிகமாக இருக்க வேண்டும். பாடாய்ப்பட்டு உழைத்தும் கையில் பணம் நிற்கவில்லை, உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் கிடைக்கவில்லை. பணவரவு இருந்தால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். குழந்தைகளை வளர்ப்பதற்கும் கல்வி செலவிற்கும் திருமணத்திற்கும் நமக்கு பயன்படும். நாம் எதை செய்தால் நமக்கு பணவரவு அதிகரிக்கும், எப்படி செய்தால் நமக்கு இருக்கக்கூடிய பணமானது நம்மிடமே இருந்து பெருகும் என்று பலவிதமான கேள்விகளை கேட்டு குழம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய செலவு இல்லாமல் மிக எளிமையான முறையில் பணவரவை பெருக்கக்கூடிய, இதுவரை யாரும் சொல்லாத, நிச்சயமாகவே முழு பலனையும் தரக்கூடிய முறையினை இன்றைய காணொளியில் நாம் பதிவேற்றம் செய்திருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஏதாவது ஒரு விஷயத்திற்காக பணம் உங்களுக்கு தேவைப்பட்டு அதை வேறு யாரிடமாவது முதன்முறையாக கேட்க வேண்டுமென்று நீங்கள் நினைத்து புறப்படுவதாக இருந்தால், புறப்படக்கூடிய நாளுக்கு முதல் நாள் அன்றே சுத்தமான பசும்பாலை வாங்கி உங்கள் வீட்டிலேயே நீங்கள் நன்றாக காய்ச்சி உரையூற்றி தயிராக மாற்றி மறுநாள் பயன்படும் வகையில் செய்து வைக்க வேண்டும். இவ்வாறு செய்து வைத்திருக்கக்கூடிய சுத்தமான பசும்பாலினால் ஆன தயிரினை காலை எழுந்து நான்கரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் சுத்தமாக குளித்து முடித்த பிறகு பூஜை அறைக்கு வந்து தீபமேற்றி அதன் பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த தயிரினை ஒரு சிறிய கண்ணாடி பாத்திரத்தில் அந்த தயிரினை ஊற்றி அதனுடன் உங்களுடைய ருசிக்கு தக்கவாறு மணல் மண் இல்லாத நாட்டு சர்க்கரையை கலந்து மகாலட்சுமி தேவியை மனதார வணங்கி அந்த தயிரினை பிரசாதமாக வைத்து தூபதீபம் காட்டி நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த தயிரினை கொஞ்சம் கொஞ்சமாக சிறிய கரண்டியால் எடுத்து குறைந்தது பதினெட்டு முறை சாப்பிடுவது போல வைத்துக்கொண்டு நீங்கள் எந்த நபரிடம் பணம் கேட்கச் செல்கின்றீர்களோ அந்த நபரின் பெயரை சொல்லி எனக்கு அவரிடமிருந்து பணம் கிடைக்க வேண்டும், பணவரவு கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து பதினெட்டு முறை சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு முறை சொல்லிய பிறகும் ஒரு சிறிய கரண்டியால் அந்த தயிரினை உங்கள் வாயில் நீங்கள் போட்டுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு பதினெட்டு முறை செய்து முடிக்கும் பொழுது உங்கள் கையில் இருக்கக்கூடிய பாத்திரத்தில் இருக்கும் தயிர் தீர்ந்து விட வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் கரண்டி அளவை பார்த்து எடுத்து வைத்துக்கொண்டு இதை மட்டும் நீங்கள் செய்துவிட்டு நான்கரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த வேலைகளை முடித்துவிட்டு அதன் பிறகு காலை நல்ல நேரம் பார்த்து பணவரவுக்காக யாரிடம் பணம் கேட்பதற்காக செல்கின்றீர்களோ அந்த நபரிடம் சென்று பணம் கேட்கும் பொழுது எவ்வளவு கடுமையான மனிதர்களாக இருந்தாலும் உங்களை பார்த்த மாத்திரத்தில் உங்களுக்கான பண உதவிகளை அவர்கள் கண்டிப்பாக செய்வார்கள். இதே போல பண வரவு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த தயிர் வைத்திருக்கக்கூடிய கிண்ணத்திற்கு அடியில் ஒரு பதினோரு ரூபாய் பணத்தை வைத்து இதே முறையில் வழிபாடு செய்து நான் வைத்திருக்கக்கூடிய பணம் எனக்கு பெருக வேண்டும் என்று பதினெட்டு முறை சொல்லிவிட்டு அந்த பணத்தை எடுத்து ஒரு புதிய வெற்றிலையுடன் மடித்து உங்கள் வீட்டு பணப்பெட்டியிலோ அல்லது பீரோவிலோ வைத்து விடுங்கள். ஒவ்வொரு நாளும் இதை தொடர்ந்து செய்தால் உங்களுக்கு கூடிய சீக்கிரமாக பண வரவு கிடைக்கும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். பிறருக்கு பணம் கொடுத்து எந்த விதமான பரிகாரமோ மையோ தாயத்தோ வாங்காமல் எளிதாக செய்யக்கூடிய முறை இது. இதை நீங்கள் அனைவரும் செய்து பார்த்து உங்களுக்கு தேவையான பணவரவை பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பணம் வரவேண்டிய இடத்திலிருந்து எந்த விதமான தடையும் இல்லாமல் வரவேண்டிய பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.